கல்லீரலை, அதாவது லிவரை பலப்படுத்தக்கூடிய அஞ்சு பெஸ்ட்டு உணவுகள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்தியாவில் வந்துட்டு மூணில் ஒருத்தருக்கு வந்துட்டு ஃபேட்டி லிவர் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒரு ஃபேட்டி லிவர் இருக்கவங்க இருப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது. ஸோ லிவரோட ஹெல்த்துக்கான பெஸ்ட்டு ஃபைவ் ஃபுட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு கீழா நெல்லி. கீழா நெல்லி வந்துட்டு இந்தியர்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான் வந்துட்டு இந்த கீழா நெல்லி. கீழா நெல்லி வந்துட்டு லிவர் சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். ஒரு ஹெப்படைட்டிஸ் இருக்குது, ஜாண்டிஸ் இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபேட்டி லிவர் இருக்குது, கேல் ஸ்டோன் இருக்குது, பித்தப்பை கற்கள் இருக்குது அப்படின்னு எந்த விதமான லிவர் சார்ந்த தொல்லைகளுக்கும் கீழாநெல்லி வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். லிவரில் ஏதாவது தொந்தரவு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கீழாநெல்லி வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி என் எனக்கு எந்த லிவரில் பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு கீழாநெல்லியை தாராளமாக எடுத்துக்கலாம். செகண்ட் பெஸ்ட் உணவு என்னென்னா பீட்ரூட். பீட்ரூட்டில் வந்துட்டு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. தேர்ட் ஃபுட் என்ன அப்படின்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், லெமன், ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம். ஃபோர்த் ஒன் வந்துட்டு ஆப்பிள். ஆப்பிள் வந்துட்டு லிவர் ஹெல்த்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஃப்ரூட்டாக இருக்கும். ஃபிஃப்த் ஒன் வந்துட்டு நம்ம டெய்லியுமே குக்கிங்கில் யூஸ் பண்ணுற டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள் தான். மஞ்சள் தூளில் வந்துட்டு குர்குமின் இருக்குது. இது வந்துட்டு லிவர் ஹெல்த்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். டெய்லியுமே இதில் வந்துட்டு ஒரு த்ரீ ஃபுட்ஸாவது உங்கள் உணவில் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Thank you so much.